என்னது மார்னிங் 5 o'clock வந்தால் மோர்தனால ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் வாங்கி சாப்பிடலாமா?
இந்த வீடியோல வேலூர்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கிற பீஸ்ஃபுல்லான பிளேஸுக்கு தான் போக போறோம். அந்த இடம் பேர் தான் Mordhana Dam. அந்த இடத்தோட அழகை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ஒரு சின்ன டிரைவ் போனா ஒரு சூப்பரான ஸ்பாட் இது. ஃப்ரெண்ட்ஸ், குடியாத்துல சண்டே சரியான கோழி சந்தை ஃப்ரெண்ட்ஸ்.
உனக்கு அதான்டா வேலை பின்னாடி.
நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த கோழி சந்தையில எதனா கோழி பிடிச்சின்னு போகலாம்.
துட்டு துட்டுமா
சண்டை கோழியும் இருக்கு, வீட்டுக்கு வளர்க்குற கோழியும் இருக்கு. அங்கதான் கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு, இப்போ நம்ம போகலாம். Mordhana Dam வந்துட்டோம். காலையில் சீக்கிரமாக வந்ததுனால கூட்டம் இல்லை. வாங்க போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு 300 மீட்டர்ஸ் நடந்தனா வந்து டேம் வரும். வாங்க நடந்து போவோம். ஸோ ஃபைனலி Mordhana Dam வந்துட்டோம். டேம்லேருந்து தள்ளி நல்லா ஓவர்ஃப்ளோ ஆகி போயிட்டுருக்கு. இந்த டேம் அந்த பக்கம் போனால் Andhra. So Saturday Sunday leave டேஸில் இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். அதாவது நீங்கள் வீட்டிலேருந்து வரப்போ எதனா சமைச்சு செஞ்சு கொண்டாந்துருங்க. இங்கே எதுவும் இல்லை. கீழே போனால் மீன் விற்பாங்க. அது இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு 10 o'clock மேலே தான் விற்பாங்க. இப்போ நாங்கள் ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டதுனால எந்த கடைகளும் இல்லை. ஸோ இந்த காட்சியை மட்டும்தான் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்க்க முடியும். வர வேலை எங்கன்னா வேணால் தண்ணியில் விளையாடலாம், ஆனால் சேஃபாக விளையாடுங்க. இப்போ இங்கே வந்து மீன் பிடிக்கிறாங்களா, நம்ம அந்த மீன் பிடிக்கிறது எப்படின்னு போய் பார்க்க போகிறோம். வாங்க. எந்த பக்கம் அப்படின்னா டேமுக்கு வந்து இங்கே மேலேருந்து பார்க்குற வியூ பாயிண்ட்லேருந்து இங்கே ஒரு கேட் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க புதுசாக. ஸோ இந்த வழிக்காக போனால் மீன் பிடிக்கிறாங்க இந்த ஊர் மக்கள். அதை நம்ம எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? இதோ இந்த வழிக்காக போனால் மீன் பிடிக்கிறத பார்க்கலாம். காலையில் வந்தால் மட்டும் தான் அந்த மீன் பிடிக்கிறத பார்க்க முடியும். கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா இந்த கேட்டை பூட்டிடுவாங்க, போய் பார்க்க முடியாது, மீன் பிடிக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் சீக்கிரமாக வந்ததுனால அதை போய் பார்க்குறோம். வா, இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் சேஃபாக போங்க. தண்ணி பார்த்தீங்களா? நிறைய வாட்டி நான் மோர்தனா வந்துக்கிறேன், ஆனால் இப்போ தான் இந்த பக்கம் போகிறேன். சீக்கிரமாக வந்ததுனால போகிறேன். இப்போ நாங்கள் வந்த டைம் வந்து ஒரு 7 o'clock, 7 AM. Bro, என்ன மீன் வாங்க வந்துருக்கீங்களா?
ஆமாங்க ப்ரோ.
எப்படி மீன் வாங்குறதுன்னா எவ்வளோ, என்ன ஏது?
கிலோ பெரிய மீனெல்லாம் கிலோ 130.
ஓகே,
விராலுன்ற மீன் வந்து 300 200 வரும் ப்ரோ.
எத்தனை மணிக்கு வரணும் மீன் வாங்குறதுக்கு?
காலையில் ஒரு 5 மணிக்கு வரணும் ப்ரோ. ஞாயிற்றுக்கிழமை டோக்கன் வாங்கிறதுக்கு.
டோக்கன்னா புரியல.
டோக்கன் வாங்கினா தான் அந்த டோக்கன் பார்த்து மீன் தருவாங்க. ஃபஸ்ட்டு டோக்கன், செகண்ட் டோக்கன் அது வச்சு டோக்கன் ஃப்ரீ தான்.
டோக்கன் எவ்வளோ? ஆ,
வாங்கினா தான் மீன் தருவாங்க. இல்லை ஞாயிற்றுக்கிழமைனா டோக்கன் நிறைய டோக்கன் இருக்குது.
எத்தனை பேருக்கு டோக்கன் தருவாங்க? எத்தனை பேர் டோக்கன் தருவாங்க?
ஒரு ஆளுக்கு ஒரு டோக்கன் தான் தருவாங்கண்ணா.
ஓகே.
ஓகே, எத்தனை கிலோ வேணால் வாங்கிக்கலாம்.
எத்தனை கிலோ வாங்கிக்கலாம்.
எவ்வளோ மீன் பிடிச்சின்னு வருவாங்க? பிடிச்சின்னு வரப்போ
பிடிச்ச நேரம் போகிற மற்ற நாள், மற்ற நாளெல்லாம் நல்லா வரும் ஃபுல்லாக மீன். ஞாயிற்றுக்கிழமைனா கம்மியாக தான் கிடைக்கும்.
இங்கேருந்து எவ்வளோ தூரம் போயிட்டு மீன் பிடிச்சின்னு வருவாங்க?
கடை சுற்றி பிடிச்சி, டேம் சுற்றி பிடிச்சின்னு வருவாங்க.
இப்போ இவங்க எல்லாமே வந்து மீன் வாங்க தான் வந்து வெயிட் பண்ணுறாங்க. டோக்கன் பேஸில் வந்து மீன் பிடிச்சின்னு வந்து தராங்க. ஸோ சீக்கிரமாக வந்தால் தான் மீன் கிடைக்கும். அந்த தூரத்தில் 2 பேர் வராங்க மீன் பிடிச்சிக்கின்னு. அந்த மீனுக்கோசரம் நிறைய பேர் வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. காலையில் சீக்கிரமாக வந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களால் அந்த டோக்கன் வாங்க முடியும். டோக்கன் வாங்கினா இங்கே ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கின்னு போகலாம். மார்னிங் 5 o'clockலேருந்து 9 o'clock வரைக்கும் மீன் தராங்க. ஸோ சீக்கிரமாக வந்தீங்கன்னா கிடைக்கலாம். இந்த 2 தோணியில் வராங்க, எங்கேயோ போய் பிடிச்சின்னு வராங்க அவங்க. எல்லாம் மீன் பெருசு பெருசாக இருக்குது. ஒரு கிலோ 130 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சொல்கிறாங்க. மீன் ஒன்று பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இதை முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஆற்றை கடக்கவோ தடை செய்யப்பட்டுள்ளது, மீறினால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என எச்சரிக்கப்படுகிறது. இப்போ ஸோ இதை நீங்கள் பார்த்துங்க, ஸ்விம்மிங் பண்ணக்கூடாது. என்னது மார்னிங் 5 o'clock வந்தால் மோர் தென் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் வாங்கி சாப்பிட்லாமா? ஆனால் ஆமாங்க, என் பேச்சு கேட்டு நீங்கள் வந்துடாதீங்க. ஏன்னா அங்கே டோக்கன், ஃப்ரீ டோக்கன் தான். அது ஒரு 2-3 சின்ன சின்ன படகு மாதிரி இருக்குது, அதில் வந்து பிடிச்சின்னு வந்து தராங்க. நிறைய பேர் வந்துட்டிங்கன்னா கிடைக்காது. ஆனால் 5 o'clock வந்தீங்கன்னா இங்கே ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ்ஷு வந்து பிடிச்சின்னு வந்து விற்கிறாங்க. ஸோ அதுவும் உண்மை. ஆனால் நிறைய பேர் வந்துட்டால் கிடைக்காது. இங்கே ஃபோனில் ஒரு பாயிண்ட் கூட டவரே வராது. ஸோ ஃபோன் தொல்லை இங்கே கிடையவே கிடையாது. டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் என்ஜாய் பண்ண வேண்டிய வந்து பார்க்க வேண்டிய இடம் Mordhana dam. ஸோ இங்கே வந்தீங்கன்னா டவர் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் டேம் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ கீழே வந்து மீன் இந்த அக்கா கிட்ட சொல்லிக்கிறோம். இவங்க குக் பண்ணுறதுக்குள்ளே நம்ம கீழே போய் கால் நினச்சிட்டு வந்துடலாம். இங்கே கார் விட்டோம் சேஃப்டியாக, கார் அங்கே விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து இந்த பக்கம் போனால் இந்த டேம்லேருந்து வர தண்ணியில் நம்ம கால் நினச்சிட்டு போகலாம். கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருக்குது, கல் முள்ளாக இருக்குது, பார்த்து வாங்க. கூழாங்கல்லாம் இருக்குதுப்பா இங்கே. தண்ணி கிட்ட வந்துட்டோம், கால் நனைக்க போகிறோம். பாருங்க தொட்டாச்சிலிங்கி செடி. வாவ், தொட்டவனே க்ளோஸ் ஆகிடுது. இங்கே பாருங்க, இந்த செடி மேலே இப்படி டச் பண்ண வச்சுக்கோ, அந்த இலை அப்படியே க்ளோஸ் ஆகிடும். வந்துட்டோம். வாவ், ஏங்க இங்கே பாருங்க.
சூடான மீன் ஜஸ்ட் 50 ரூபாய் தான். நாங்கள் போய் சாப்பிடலாம். இது ஃபுல்லாக ஃபிஷ்ஷஸ் இருக்குது. இப்போ நம்ம இதை சாப்பிட போகிறோம். சூடாக இருக்குது.
இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம். அடுத்த நல்ல vlogல சந்திக்கலாம். பாய்.